அடிக்கடி இந்த வார்த்தைகளை நிறைய பேர் சொல்லி வந்து நம்ம கேட்டிருப்போம். எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, தலை பாரமா இருக்குது,
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இன்னும் தலை அசைஞ்சாலே வலிக்குது, இன்னும் கண்ணோட முகத்தோட சேர்ந்து தலை வந்து வலிக்குது, இந்த மாதிரியான வார்த்தைகளை நிறைய பேர் சொல்றதை நம்ம வந்து கேட்டிருப்போம். இப்போ முதல்ல இதுக்கான மருத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாரானசல் sinus அப்படின்னா என்ன நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளுடைய ஸ்கல் போனை எடுத்துக்கிட்டோம்னா அதுல நிறைய கேவிட்டி வந்து இருக்கும். இப்போ கேவிட்டின்னு சொல்லும்போது அது ஒரு ஸ்பேஸ். இப்போ இந்த ஸ்பேஸை நம்ம வந்து sinus அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ இதுல நாலு வகையான sinus வந்து இருக்கும். ஃப்ரான்டல், மேக்சிலரி, எத்திமாய்டு, அப்புறம் ஸ்பீனாய்டு. இப்போ இந்த சைனஸோட ஃபங்க்ஷன் என்ன நம்ம பார்த்தோம்னா, நம்ம இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஏரை கண்டிஷனிங் பண்ணுறதுக்கும், இன்னும் நம்ம பேசுகிறோம் இல்லையா, அந்த வாய்ஸ்க்கு ரெசனன்ஸ் ஆட் ஆட் பண்ணுறதுக்கும், அது ரெசனன்ஸ்ன்னு சொல்லும்போது நம்ம பேசக்கூடிய வாய்ஸ்க்கு ஒரு டீப் டோனை வந்து கொடுக்கறதுக்கும், இன்னும் நம்மளுடைய ஸ்கல் போனை லைட்டன் பண்ணி அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இது வந்து உபயோகப்படுது. இப்போ அந்த sinus வந்து பாதிப்படையும் போது, அதாவது இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது அந்த கண்டிஷனை நம்ம வந்து sinusitis அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ இதை சிலருக்கு பார்த்தோம்னா சடனா அவங்க செய்யக்கூடிய ஈவெண்ட்னால இந்த பாதிப்பு வந்து ஏற்படலாம். இதை வந்து அக்யூட் காசுன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ஸ்விம்மிங், இன்னும் நேசல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரியான காசுனால வரக்கூடியது அக்யூட் காஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். இன்னும் சிலருக்கு நாட்பட்ட காலமா ரொம்ப நாளாவே, அதாவது ரொம்ப காலமாவே இந்த sinusitis வந்து இருக்கும். இதை வந்து நம்ம குரோனிக் காஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கலாம். இப்போ இதுக்கு பேசிக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா Neerkovai maathirai அப்படின்னு சொல்லி மெடிசின் வந்து இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து உரசி அதை நம்ம பத்து மாதிரி எந்த சைனஸ்ல நமக்கு பாதிப்பு இருக்குதோ அதில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரது மூலமா நமக்கு ஒரு பெயின் ரிலீஃபும் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் சைனசைட்டிஸ்ல இருந்தும் குணமும் ஆகலாம். இன்னும் பார்த்தோம்னா நம்ம வந்து ஆவி பிடிக்கலாம். எப்படின்னா அந்த வேப்பிலை, தும்பை இலை, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நொச்சி இலை, இந்த மாதிரியான இதை நம்ம தண்ணியில போட்டு அதை கொதிக்க வச்சு அந்த ஆவியை வந்து நம்ம பிடிக்கிறது மூலமாகவும் நமக்கு வந்து ரிலீஃப் வந்து கிடைக்கும்.
ஆவி பிடிச்சிட்டு இருக்கேன். ஆக்ஷி, ரொம்ப மோசமான வியாதி இது. மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்துல போயிடும்.
இப்போ இதில் உங்களுக்கு நாட்பட்ட காலமாக ரொம்ப நாளாவே இந்த sinusitis வந்து இருக்குது அப்படின்னா தக்க மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.